சொல்ல பொண்ணு பேர் மூஞ்ச இது சூப்பர் செப்பண்டி எம்ஐ ஹாய் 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 மாமா வேல்முருகன் ஹலோ அந்த பாம்பு வணக்கம் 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 சிஸ்டர் கண்ணன் கெட்டவன் சாப்பிட்டீங்களா ஐயோ ஒரு நியாயம் இருக்குன்னு நானும் பல வாட்டி கேட்டேன் கிட்ட எல்லாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாதுப்பா ஆமா ஆமா கோபால் எஸ் இந்த இந்த விளக்கமா இருக்கிட்ட தொடப்பு கட்டை கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா இவனுங்க எல்லாம் சவுக்கு கட்டைங்க அடிச்சு உடச்சி அடுப்புல வைக்கணும் வச்சோம்னா எல்லாம் சரியா போயிடும் விளக்கம்மா பிஞ்சு போனவர் இருந்தோம் நார் வாழைப்பட்டை தோலை உரிக்கிற மாதிரி இவனுங்க முதுல இருக்கிற தோலை உரிக்கணும் யார் பண்ணா யார் எனக்கு தெரியாது முதல்ல மரியாதையா பேச பழகு அப்புறம் புரியல தீபன் வேற யாருப்பா இருப்பாங்க என்னப்பா கேள்விதெல்லாம் அதேதான் சர்ச்சு தம்பி அதே தான் அவங்க பேமில அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் தங்கச்சக்கரதான் அப்படிதான் அவங்க பேசுறாங்க அவனுக்கு பழக்கமே அதுதான் தெரிய வேல் வேல்முருக்கு புறம்போக்கு தொடப்ப கட்ட நானும் மரியாதையை பேச ட்ரை பண்றேன்டா பேமானி ஹாய் விஜய் வாங்க எஸ்கே சந்திரமுகிமார் சந்திரமுகிமான் தெரியுதா

எந்த லைவில் பாரு இதே கமெண்ட்ஸ் தான் எந்த பக்கம் போனாலும் அதே தான் நல்லது நீ ரொம்ப நல்லது சொன்னேன் உன் நல்லது எடுத்துக்கிட்டேன் உன் வீட்டில் எடுத்துக்கிட்ட சொல்லு எனக்கு சொல்ல தேவையில்லை ஓ அதே தான் கோபால் கரெக்டு ஹாய் சுதாகர் பிரதர் ஹாய் ஜோதி அம்மா வணக்கம் எப்படி இருக்கீங்க எல்லாரும் நான் ரொம்பலாம் படிக்கல பிரியா சிஸ்டர் நான் உங்கள் கமாண்ட் படிக்கல தான் படிச்சிருக்கேன் ஹாய் உதயா நல்லா இருக்கீங்களா ஏ போடா ஃபேக் ஐடி நீ பேரை பாடுறாடே போடா பிறந்து வச்சுக்கிட்டு வாங்கடா போங்கடா வேற வேலைக்கே என்ன பண்ண பாடுறேன் அதுவும் போங்க எஸ்கே இப்படி சொல்லி சொல்லியே என்னது அடி வாங்கின கைப்புள்ளிக்கே கை விழா ஃப்ராக்சர் ஆகிருக்கு அடி கொடுத்த விழோடு இருப்பான்ற அடி வாங்கினவன் இந்த மாதிரி ஊருக்குள்ளே சொல்லி சொல்லியே இருக்கதோ அத்துவன் தான் ஏ போடா டே போடாடே விளக்கம் மாதிரி வேற வேலைன்ற போய் பாடுற போடா போடா பேர் என்னது உனக்கு ஹாய் ஸ்ரீதர் அடா போடா போடா நீ என்ன வேணா போட்டு போடா உங்கள் அம்மா உங்கள் அக்காடா அதெல்லாம் போட டேஷ் நீ என்ன வேணா போடுற எந்தெந்த டேஷ் இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறியோ அந்தந்த டேஷ் வந்து உங்கள் அம்மாவ தான்டா சொல்ல